இன்றைக்கு சேசு.நமக்கானவன் யூடியூப் சேனலில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைய காலகட்டத்தில் அழிந்து கொண்டிருக்கும் மளிகை வியாபாரம், ஹோட்டல் வியாபாரம், துணி வியாபாரம், இப்படி பல வியாபாரிகள் நலிந்து கொண்டிருக்கின்றனர். அதனால் அவர்களால் கடை வாடகை, வீட்டு வாடகை எதையும் கொடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையெல்லாம் நம்மளால் எதற்காக வந்தது அப்படின்னாக்கா, எல்லாம் இந்த ஆன்லைனில் நிறைய ஐட்டங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குறதுனால வந்தது. இந்த ஆன்லைன் வியாபாரத்தில் நாம் பொருட்களை வாங்கி சாப்பிடுகின்றோம், துணிகளை வாங்குகின்றோம், மளிகை வியாபார பொருட்களை வாங்குகின்றோம் மற்றும் பல பொருட்களை நாம் வாங்குகின்றோம். ஆனால் எப்பொழுது நாம் அதை நினைத்து பார்ப்போம் என்று சொன்னால், எந்த பொருள் நமக்கு ஆர்டர் பண்ணி வாங்குறோமோ அந்த பொருள் சரியில்லாத நேரத்தில், இல்லை துணியோட அளவு நாம் ஒரு சைஸ் போட்டு காமிச்சிருப்போம், நம்ம அந்த சைஸ் சொல்லியிருப்போம், ஆனால் அந்த சைஸ் இங்கே வந்துட்டு நமக்கு இது பத்தலை, இதை மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, மளிகை பொருளில் ஏதாவது எக்ஸ்பைரி ஆன பொருளை கையில் கொடுக்குறது, ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காலையில் பத்து மணிக்கு செஞ்சு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு ஆர்டர் பண்ணுற பிரியாணி வந்து அரை பிளேட் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிதுனாக்கா, அதே பிரியாணி நைட்டு பதினோரு மணிக்கு மேலே ஆர்டர் பண்ணாக்கா நூறுரூபாய்க்கு தராங்க. இப்போ அந்த பிரியாணி வந்து நம்ம வாங்கி சாப்பிடும் பொழுது, இப்போ காலையில் செஞ்சது அந்த பிரியாணி வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிடும்போது அதே பிரியாணி நமக்கு ஃபுட் பாய்சன் மாதிரி ஆகிடும். அந்த நேரத்தில் உபாதைகள், உடல் உபாதைகள் ஏற்படும். அந்த நேரத்தை தான் நம்ம நினச்சி பார்ப்போம், இந்த பிரியாணி வந்து பழசை நம்ம வாங்கி சாப்பிட்ருக்கிறோம், இது வந்து ஆஃபர்லன்னு நம்ம நினச்சி வாங்கியிருக்கிறோம், ஆனால் இந்த பொருள் நம்முடைய வயிற்ற உடல்நிலையை பாதிக்குது அப்படின்னு நினைப்போம். இது மாதிரி ஒரு பொருளோட தரம் வந்து ஆன்லைனில் வாங்குற துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி கம்மி கம்மின்னு எல்லாம் வருது. ஆனால் அந்த துணியை நம்ம பார்க்கும் பொழுது இந்த இந்த துணியா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கின்ற அளவுக்கெல்லாம் ஆன்லைனில் வாங்கி நம்ம பார்க்கும்போது தெரியும். அதே மாதிரி மளிகை பொருள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஐட்டங்கள் வந்து அசம்பிளி ஐட்டமாக தான் வரும். ஏதோ ஒரு ஐட்டங்களில் அவன் பாட்டுக்கு ஒரு கம்பெனியை போட்டு ரேட்டை போட்டு வரும். இதனால் வந்து நிறைய வாங்கி பார்த்து அதுக்கப்புறம் அதில் பின்விளைகள் வரும்பொழுது தான் இந்த ஆன்லைனில் எதுக்குடா நமக்கு பொருள் வாங்கணும் அப்படின்னு தோணும். இந்த ஆன்லைனில் நாம் செல்லுலாம் வாங்குகிறோம், நிறைய எலக்ட்ரிக்கல் பொருட்கள்லாம் வாங்குகிறோம், நல்ல விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வாங்குகிறோம். அப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா இதை கூட இப்போ அந்த பிராடத்தனம் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. எப்படின்னாக்கா அங்கே வந்து நல்லா பேக் பண்ணி சீல் பண்ணி அதில் கோட் நம்பர்லாம் போட்டு வந்துடுது, நம்மளுடைய பேர் அட்ரஸ்லாம் போட்டு வந்துடுது. அதை வாங்கிட்டு நம்ம பிரிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பணத்தை அனுப்பிச்சிடுறோம், கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிடுறோம், அந்த பொருளை நம்ம வாங்கிடுறோம். இப்போ ஒரு செல்லே வருது அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வாங்கி பார்த்துட்டு அந்த கவரை கையெழுத்து போட்டு அந்த கவரை வாங்கிட்டு அதுக்குரிய பணத்தை ஜிபே அனுப்பிச்சு நம்ம அனுப்பிச்சு விட்டுறோம். அதுக்கப்புறம் அதை பிரித்து பார்க்கும்பொழுது அந்த செல்லுக்கு வெயிட்டுக்கு பதில் வேறு ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி அதுக்குரிய ஒரு பொருளை வச்சு அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ நீங்கள் அந்த பொருளை எப்படி நம்ம அதை மாற்ற முடியும்? நீ கேட்டீங்கன்னா நீ பிரிச்ச, அது உள்ளே இருக்குது எங்களுக்கு தெரியாது அவன் சொல்லுவான். இந்த மாதிரி நிறைய பொருட்களுடைய இது வந்து மாறி இதுக்குன்னே அந்த இது வேலையை பார்க்கறதுக்குலாம் ஆட்கள் இருக்காங்க. உங்களை ஏமாத்துறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ இருக்குது. இதுவே ஒரு நம்ம பக்கத்தில் ஒரு மளிகை கடைக்காரனோ ஒரு செல் கடைக்காரனோ ஒரு இதுவோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து போய் அவனுக்கு அட்ரஸ் இருக்குது, வீடு இருக்குது, கடை இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னும் போது அவன் எதையுமே அவனால் வந்து அந்த தப்பை வந்து அவனால் செய்ய முடியாது. ஆனால் இந்த ஆன்லைன் மூலமாக நிறைய மக்களை அவங்களால வந்து ஏமாற்ற முடியும். இந்த பணம் போயிடுச்சுன்னா நம்ம எவ்வளோ தான் இது பண்ணாலும் அவங்களால நம்ம முறையிட்டு அந்த பணத்தையோ அதற்குரிய நஷ்டத்தையோ நாம் வந்து வாங்கவே முடியாது. அதில் நம்மளுடைய பணம் தான் வீணாகும். இப்போ நம்ம வந்து ஆன்லைனில் பொருட்களை வாங்குகிறோம், அதுக்குரிய பணத்தை வந்து ஜிபே மூலமாக ஃபோன்பே மூலமாக கேஷ்லாம் வித்ட்ரா பண்ணுறோம். அதனால் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளும் வளர்ந்துட்டோம், எல்லாம் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இது வந்து தவறு. இப்போ நம்ம வளர்ச்சின்றது வந்து ஒருவன் படித்து விட்டு அவனுக்கு சரியான வேலை கிடச்சி அவன் நல்ல ஒரு சம்பளம் வாங்கினா தான் வளர்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா படிச்சுட்டு நிறைய பேர் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் தான் சம்பளம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆன்லைனில் வேலைக்கு போகிறாங்க. நிறைய கம்பெனியில் வந்து டூ வீலர் வந்து அவனுடைய டூ வீலரு, அவனுடைய பெட்ரோலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு இருபது முப்பது டெலிவரி பண்ணால் மட்டும்தான் ஒரு தொள்ளாயிரரூவா கிடைக்கும். அதில் பெட்ரோலுக்கு நானூறுரூவா போயிடும். திரும்ப ஒரு ஐநூறுரூவா நமக்கு இதில் வந்து வருமானம் சொல்லி எடுக்கிறோம் எடுக்கிறாங்க. இப்போ இது வந்து வளர்ச்சி கிடையாது. இப்போ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா யாரோ கண்ணுக்கு தெரியாத அந்நிய முதலாளிக்கு நாம் வந்து அவனுக்கு வந்து படித்த பிள்ளைங்க வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் அவனுக்கு காலையில் மூணு மணி நாலு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் வண்டி தேய பெட்ரோல் காலியாக நம்முடைய பணம் செலவினமாக ஒரு ஐநூறுரூவா அறநூறுபா ஒரு நாளைக்கு கிடைக்கிறதுக்கு அந்நிய முதலாளிகிட்ட நாம போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து அந்நிய முதலாளி எங்கிட்ட அவன் எவன் யார் என்ன ஏதுன்றது ஒரு முகமும் தெரியாது. ஆனால் அவனுக்கு வந்து எங்கிட்ட ஒருத்தங்கிட்ட பொருளுங்களை அடிமாட்டு விலைக்கு வாங்கிட்டு அந்த பொருளை கவரில் அடைச்சி அது ம சரி இருந்தால் பொருளாக இருக்கட்டும், சரி இருக்கிற பொருளாக இருக்கட்டும், சரியில்லாத பொருளாக கூட இருக்கட்டும், அந்த பொருளை அவன் என்ன பண்ணுறான், ஷோ காமிச்சு அழகாக ஒரு கடை வாடகை இல்லாமல் எந்த வாடகை இல்லாமல் தூக்கிட்டு வந்து குடோனில் வச்சு இதை வந்து நம்மளை மாதிரி வருமானம் இல்லாதவனை வேலை வாங்கி எல்லாம் அவனுடைய உழைப்பை இது பண்ணி இவன் வந்து ஆன்லைன் மூலமாக எல்லா பணமும் அவனுக்கு போய் சேர்ந்துருது. இதனால் யார் நல்ல ஒரு நிலைக்கு வராங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பண்ணுற தொழிலில் யாருமே வந்து முன்னுக்கு வர முடியாது. ஹோட்டல் கடையாக இருக்கட்டும், மளிகை கடையாக கடைகளாக இருக்கட்டும், துணி கடையாக இருக்கட்டும், நிறைய கடைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எந்த கடையிலையுமே அவங்க வந்து அவங்களுடைய குடும்பத்துக்கு வருமானத்தை பார்க்கவே முடியாது. அந்த வருமானத்தை வச்சு அவன் கடை வாடகை வீட்டு வாடகை யாருமே எதுவுமே கொடுக்க முடியாது. ஆனால் இவன் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பொருட்களை எல்லாம் மலிவான விலைக்கு வாங்கி இது பண்ணி கொள்முதல் பண்ணி எந்த ரேட்டையும் ரேட்டை பேசி வாங்கி கம்மி பண்ணி நம்மள மாதிரி ஆளுங்களை சின்ன பிள்ளை பிள்ளைங்களை வேலைக்கு வச்சு அந்த அவனுங்களை ரோடு ரோடாக தெரிய வச்சு அந்த வருமானத்தை அவனுங்க வந்து லேக்ஸ் கணக்கில் எடுத்துடுறாங்க. இன்றைக்கி இந்த ஆன்லைனில் வருமானம் தான் நிறையா வந்துகிட்டு இருக்கு அவங்களுக்கு. ஆனால் இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற ஒவ்வொரு கடைக்காரனும் வருமானம் இல்லாமல் போட்ட முதல் கூட எடுக்க முடியாமல் தொழிலை விட்டுட்டு வேறு வேறு தொழிலுக்கு போகிற நிலைமையெல்லாம் வந்துகிட்டு இருக்குது. அதனால் இதை வந்து மக்கள் தான் சிந்திக்கணும். இப்போ முன்னாடிலாம் சொல்லுவாங்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாடிக்கையாளர்கள்லாம் பக்கத்தில் இருந்தாக்கா பக்கத்தில் அண்ணாச்சி எனக்கு வந்து கடன் கொடுங்க, நான் மாதம் தரேன் வாரம் தரேன் அப்படின்லாம் சொல்லி அந்த கணக்கு காசெல்லாம் மளிகை ஜாமான்லாம் வாங்கி கரெக்டாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவங்களும் வந்து கடைக்காரங்களுக்கு உண்மையாக இருந்தாங்க, கடைக்காரங்களும் அந்த மக்களுக்கு உண்மையாக இருந்தாங்க. அப்படி தான் வந்து வியாபாரம் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த பொருளை வாங்குறவங்களும் இவன் வந்து ப ரெண்டு ரூபா கூட வச்சுப்பான், இவன் சம்பாரிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் போய் புக் பண்ணி அந்த பொருட்களை வாங்குறாங்க. இதை இதெல்லாம் வந்து அவங்க சிந்திச்சு பார்க்கறதே கிடையாது. கடன் கொடுத்தானே, நம்மளால முடியாத நேரத்தில் அவன் கடன் கொடுத்து நமக்கு உதவுனானே அந்த கடைக்காரன், அவனால் நம்ம பொறுமையாக கொடுத்தோமே காசு, அதெல்லாம் யாருமே என்ன வந்து நினச்சி பார்க்கறதே கிடையாது. இன்றைக்கி என்கிட்ட பணம் இருக்குது, நான் வந்து ஆன்லைனில் வாங்குறேன், வெளியே வாங்கி வீடு தேடி எனக்கு பொருள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து செஞ்சு பார்க்கணும். இப்போ கொரோனா நேரத்தில் யார் வந்து எந்த ஆன்லைன்காரன் வந்து பொருளை சப்ளை பண்ண முடிஞ்சது, யார் வந்து வீட்டுக்குள்ளே வந்து கொடுக்க முடிஞ்சது பார்த்தீங்களா? பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைக்காரன்லாம் அவ்வளோ தூரம் அந்த பொருட்களை கஷ்டப்பட்டு வாங்கி கொண்டு வந்து ஒவ்வொரு கடையிலையும் வியாபாரம் பண்ணி தான் வீட்டாளுங்க வந்து பொருள் வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. அப்போ அந்த நேரம் அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு ம மக்கள் வந்து பழையபடி நினச்சி பார்க்குற அளவுக்கு அது இருந்தது. பரவாயில்ல, பக்கத்தில் உள்ள மளிகை கடைக்காரன் தான் நமக்கு உதவி செய்யலாம், பக்கத்தில் மளிகை கடைக்காரனால் தான் நம்ம இன்றைக்கி இந்த கொரோனா நேரத்தில் கூட நம்மளால் பொருட்களை வாங்க முடியுது அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்தாங்க. அந்த நிலைமை மாதிரி மக்கள் நினச்சி பார்த்தா மட்டும்தான் பக்கத்தில் உள்ள சின்ன சின்ன கடைக்காரங்களை நாம் வாழ வைக்க முடியும், அவர்களும் வாழ்வாங்க, பக்கத்தில் உள்ளவங்களும் நல்லா இருக்க முடியும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நான் என்னுடைய கருத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. அன்புடன் எஸ் எஸ்.